வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமா வெங்கட். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வந்து எந்த பாவகத்துல இருந்தா, இல்லைன்னா சுக்கிரன் எப்படி இருந்தா அவங்களுக்கு வந்து காதல் திருமணத்தையோ ஆடம்பர வாழ்க்கையோ அவங்க நினைச்சதை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு நண்பர் முன் வைத்திருந்தாங்க. ஒரு ஒரு ஜாதக அமைப்பின்படி சுக்கிரன் அவங்க ஜாதகத்துல எங்க இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். என்னுடைய லக்னத்திற்கு சுக்கிரன் எந்த பாவகத்துல அமர்ந்திருக்கிறாங்க. சிலருக்கு AkshayaLagnam சிம்ம லக்னமாக போகும்போது சுக்கிரன் வந்து கும்பராசியில இருந்தாங்க. இப்ப திருமணத்திற்குண்டான காலம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த திருமணத்திற்குண்டான காலத்தை மனதுக்கு பிடித்த திருமணம், காதல் திருமணத்தை கொடுக்குமானா கொடுக்கும், ஒரு திடீர் திருமணத்தை கொடுக்குமானா கொடுக்கும். அதுவும் எப்போ இந்த சிம்ம லக்னம் எப்போ ஆரம்பிக்குதோ அதுல பூர நட்சத்திரம் போகும்போது அந்த காதல் திருமணத்தை அவங்களுக்குள்ள உருவாக்கும். அது வந்து நமக்கே தெரியாது எப்படி வந்தது. வீட்டுக்குள்ள அந்த பெண் வளர்ந்தாலுமே அவங்களுக்கு ஏதோ ஒரு விதமாக ஒரு கோவிலுக்கு போனாங்க, ஒரு சொந்தக்காரங்கள்ட்ட போனாங்க, எங்கேயோ ஒரு நிகழ்வுகளால் அந்த பொண்ணுக்கு காதல் உணர்வு அப்படிங்கிறது ஏற்பட்டு மனதுக்கு பிடித்த திருமணத்தை அவங்க வாழ்க்கையில கொடுக்குமானா கொடுக்கும். அப்ப எல்லாருடைய ஜாதகத்துல ஏழாம் பாவகத்துல சுக்கிரன் இருக்கும்போது காதல் திருமணத்தை கொடுக்குமான்னு கேள்வி வச்சீங்கன்னா அப்படியெல்லாம் அங்க கிடையாது. சரிங்களா? சிலருக்கு வந்து இந்த சுக்கிரன் வந்து பதினொன்னுல இருந்தாங்கன்னா அவங்களுடைய லக்னத்திற்கு இதே AkshayaLagnam சிம்ம லக்னம் பூர நட்சத்திரம் போகக்கூடிய காலங்கள்ல சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்தார்னா அந்த நாலு பாதங்கள்ல எது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? அவங்களுக்கு வந்து இந்த இரண்டாம் திரு திருமணத்தையும் அங்கே கொடுக்கும். ஒரு தடவை கல்யாணம் பண்ணி அந்த பிரச்சனையாகி செகண்ட் Marriage பண்ணுறதுக்குண்டான ஒரு யோகத்தை அந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பான். அந்த சிம்ம லக்னம் போகும்போது பதினொன்னாம் இடத்தில் சுக்கிரன் மிதுன ராசியில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது அந்த யோகத்தை உருவாக்குமானா உருவாக்கும்.